அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமை நாளில் அல்லாஹ் பூமியை கைப்பற்றிக் கொள்வான். மறுமை நாளில் பூமியை தனது கைப்பிடிக்குள் அடக்கிக் கொள்வான். வானத்தை தனது வலது கரத்தில் சுருட்டி கொள்வான். பிறகு, நானே அரசன், பூமியின் அரசர்களெல்லாம் எங்கே போனார்கள் என்று கேட்பான். எதுவுமே இல்லாத இந்த துனியாவினுடைய வாழ்வுக்காகத்தான் ஓடோடிக்கொண்டு அலைகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமை நாளில் இந்த பூமி அடுப்பில் இருக்கும் ஒரு ரொட்டியை போன்று சமதளமாக மாறிவிடும். பயணத்தில் உள்ள உங்களில் ஒருவர் தமது ரொட்டியை அடுப்பிலிருந்து எடுத்து கையில் வைத்து புரட்டுவது போன்று சர்வ வல்லமை படைத்த ரப்பு பூமியை தனது கரத்தால் புரட்டி போடுவான். அதையே சொர்க்கவாசிகளுக்கு விருந்தாக்குவான் என்று கூறினார்கள். பிறகு உங்களுக்கு சுவர்க்கவாசிகளின் குழம்பு எது என தெரிவிக்கவாவை காளை மாடும் மீனும் ஆகும். அந்த இரண்டின் ஈரல்களுடன் ஒட்டி கொண்டிருக்கும் தனி துண்டை மட்டுமே சொர்க்கவாசிகளில் 70,000 நபர்கள் சாப்பிடுவார்கள் என்று கூறினார். மஹ்ஷர் மைதானத்தில் எங்கு பார்த்தாலும் சுத்தமான தரையாக இருக்கும். உலக பாசையில் சொல்கிறதா இருந்தால் உமியோ தவிடோ கலக்காத சுத்தமான வெள்ளையான மாவில் ரொட்டி தயாரித்தா எப்படி வெண்மையாக இருக்குமோ அதே மாதிரி சமதளத்தின் மீது அந்த தளம் மேடாகவும் பள்ளமாகவும் குழியாகவும் இருக்காது. சமதளமாக அந்த மறுமையினுடைய அந்த இடம் இருக்கும். அங்கே தான் மனிதர்கள் ஒன்று திரட்டப்பட்டிருப்பாங்க. துனியாவில் பார்க்குறது மாதிரி ஏற்ற இறக்கம் மேடு பள்ளம்லாம் இருக்காது. அங்கே மலை இருக்காது, காடுகள் இருக்காது, வீடுகள் இருக்காது, மரங்கள் இருக்காது, நிழல் கூட இருக்காது. எதுவுமே இல்லாத அந்த இடம்தான் மஹ்ஷர் மைதானம். வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு கிரவுண்டு. அங்கே தான் ரப்புல் ஆலமீன் அவரவர்கள் கூட்டங்களாக விசாரணைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பார்கள். பீதி வாய்ப்பட்டிருக்கிற இடம், பதற்றம் நிறைந்த ஒரு இடம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக புகாரியில் 6521வது ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. அந்த பதற்றமான இடத்தில் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிம்மதியை தருவானாக. மறுமை நாள் ஏற்படுவதற்கு சற்று முன் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி மக்கள் மூன்று பிரிவினர்களாக ஒன்று திரட்டப்படுவார்கள். அதில் முதல் பிரிவினர் அச்சத்தோடும் ஆர்வத்தோடு செல்வார்கள். இரண்டாவது பிரிவினர் வாகன பற்றாக்குறையினால் தாமதித்து பிறகு ஒரே ஒட்டகத்தின் மீது 2 பேர், 3 பேர், 4 பேர் அல்லது 10 பேர் ஏறி எங்கனையாவது போய் தப்பிச்சுக்கிடுவோமே அப்படின்னு போவாங்க. மூன்றாவது பிரிவினர்கள் எங்கேயும் போகிறதுக்கு அவங்களுக்கு வாகனம் இருக்காது. அந்த நேரத்தில் திடீரென்று பயங்கரமான ஒரு தீ விபத்து ஏற்படும். அது அவர்களை துரத்தி கொண்டே ஓடி வரும். அவர்கள் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கெல்லாம் அந்த தீயும் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எங்கும் குழப்பமான ஒரு நிலைகள்தான், பதற்றமான ஒரு நிலைகள்தான் அங்கே காணப்பட்டு கொண்டிருக்கும். அந்த தீ அணையாது, கடைசி வரை அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குழப்பமான அந்த காலத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக.